சற்று முன் வெளியான செய்தி, மக்களை உஷார். வலுவாக உருவானது புயல் சின்னம், மீண்டும் புரட்டி எடுக்க போகும் புயல். ஸோ இதனால் பள்ளிகளுக்கு வந்து விடுமுறை அளிக்க அளிக்கப்பட்டுள்ளது. அரையாண்டு தேர்வுகளும் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. அதன்படி பள்ளிகளுக்கு மற்றும் கனமழை தொடர்பான செய்திகளுக்கு வந்து நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. கூடவே இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுங்க. ஓகே, வாங்க தற்போது வீடியோக்குள்ளே போகலாம். வங்கக்கடலில் நிலவும் புயல் சின்னம் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவடைந்தது. இதனால் இன்று செவ்வாய்க்கிழமை டிசம்பர் பத்து நாகை, மயிலாடுதுறை உள்ளிட்ட டெல்டா மாவட்டங்களிலும் டிசம்பர் பதினொன்றில் வந்து சென்னையிலும் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் வந்து தெரிவித்துள்ளது. தென்கிழக்கு வங்கக்கடல்கள் மற்றும் அதனை ஒட்டிய நிலநடுக்கோட்டை கிழக்கு இந்திய பெருங்கடல் நிலவும் காற்றழுத்த தாழ்வு பகுதி புயல் சின்னமாக மேற்கு திசையில் நகர்ந்து செவ்வாய்க்கிழமை, அதாவது டிசம்பர் பத்து ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுப்பெறும். இது மேலும் மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து புதன்கிழமை நாளை இலங்கை மற்றும் தமிழக கடற்கரையை நோக்கி நகரும். இதன் காரணமாக தமிழகம், புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் அநேக இடங்களிலும் டிசம்பர் பத்து முதல் டிசம்பர் பதினாலு வரை இடி மின்னலுடன் கூடிய மிதமான மழை பெய்யக்கூடும். கனமழை எச்சரிக்கை பொறுத்த அளவுக்கு டிசம்பர் பத்தில் நாகை, திருவாரூர், தஞ்சாவூர், மயிலாடுதுறை, கடலூர் ஆகிய மாவட்டங்களில் கனமழை பெய்யறதுக்கான அதிக வாய்ப்பு உள்ளதாகவும், இதே மாவட்டங்களில் வந்து இப்போ டிசம்பர் பதினொன்றாம் தேதி மிக கனமழைக்கு பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் ஆரஞ்சு எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டுள்ளது. மேலும் அந்த நாளில் புதுக்கோட்டை, திருச்சி, பெரம்பலூர், அரியலூர், கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர் ஆகிய மாவட்டங்களில் புதுச்சேரி, காரைக்கால்களிலும் கனமழையானது பெய்யறதுக்கு வாய்ப்புகள் உள்ளது. சென்னையை பொறுத்தளவுக்கு மஞ்சள் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. சென்னை மற்றும் புகா புகா புகர் பகுதிகளில் வந்து டிசம்பர் பதினொன்று, பன்னெண்டு ஆகிய தேதிகளில் கனமழை வாய்ப்புகளாக மஞ்சள் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளனர். இதற்கிடையே வந்து புயல் சின்னம் காரணமாக டிசம்பர் பத்து முதல் பதினாலு வரை மீனவர்கள் மீன்பிடிக்க ஆழ்கடலுக்கு செல்ல வேண்டாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. எங்கு புயல் கரையை கடக்கும் என்ன பார்த்தால், தமிழக கடற்கரையை நோக்கி வரும் புயல் சின்னமானது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவடைந்த பட்சத்தில் டிசம்பர் பதினோராம் தேதி டெல்டா மாவட்டங்களில் கரையை கடக்கும். அதைத் தொடர்ந்து இது மேற்கு நோக்கி நகர்ந்து அரபிக்கடலை சென்றடையும். அதே சமயம் இது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாகவே நகர்ந்து வந்தால் தமிழகம் மற்றும் இலங்கைக்கு இடக்கு இடர்க்கிடையே இடைப்பட்ட தூரத்தில் வந்து மன்னார் வளைகுடா வழியாக தெற்கு நோக்கி நகர்ந்து கரையொட்டியபடி கடலிலே நகர்ந்து குமரிக்கடல் வழியாக அரபிக்கடல் நோக்கி பயணிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறதாக தனியார் ஆய்வு ஆய்வாளர் வந்து வானிலை ஆய்வாளர் வந்து தெரிவித்துள்ளனர். நன்றி, வணக்கம்.